ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். குரு சரித்திரம் பாகம் ஐம்பத்தி நாலு. இது வரைக்கும் நம்ம நம்ம கடைபிடிக்க வேண்டிய ஆச்சாரங்கள், முக்கியமாக நம்ம காலைல எழுந்திரிச்சோன்னா குளிக்கிறதுலேருந்து எப்படிலாம் நடந்துக்கணும், அப்புறம் அன்னதானம்னா என்ன, நம்ம எங்கெல்லாம் போய் சாப்பிடணும், எங்கெல்லாம் போய் சாப்பிடக்கூடாது, அன்னதானம் வந்து எப்படி செய்யணும், முக்கியமாக விளம்பரப்படுத்தாமல் இருக்கணும், இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். விருதுங்கிற பேரில் எங்கே எது கொடுத்தாலும் நம்ம போய் சாப்பிட்டுட்டு வந்துடக்கூடாது. ஒரு அன்னதானம் நடந்தால் கூட அதற்குன்னு ஒரு சில வழிமுறைகள்லாம் இருக்குது. அந்தந்த இடத்துல போய் தான் நம்ம சாப்பிட்ணும். மற்றபடி விளம்பரத்துக்காக செய்யப்படுகிற அன்னதான நிகழ்ச்சிகளில் நம்ம போய் கலந்துக்கவே கூடாது. அதுவும் மிகப்பெரிய பாவம் தான். விளம்பரப்படுத்தி ஒரு அன்னதானம் செய்தாலும் தவறு, அந்த இடத்துல போய் சாப்பிட்டாலும் நமக்கு வந்து கெடுதல் தான் நேரும். இது எல்லாம் நம்ம வந்து பார்த்தோம். இன்றைக்கி நம்மளோட வீட்டில் கடைபிடிக்க வேண்டிய தர்மங்களையும் ஆச்சாரங்களையும் நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். அது இல்லாமல் வீட்டில் என்னென்னலாம் இருக்கணும், நம்ம எப்படிலாம் பூஜை பண்ணணும், இது எல்லாத்தையும் வந்து சுருக்கமாக இந்த ஒரு பதிவிலே நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். குரு அவர்கள் சொன்னது இது எல்லாமே தத்தாத்திரேயரோட அவதாரமான நரசிம்ம சரஸ்வதி சுவாமி அவர்களோட வழிகாட்டுதலோடு நம்ம இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க போகிறோம். நாமதாரகர்கிட்ட வந்து சித்த முனிவர் வந்து சொல்கிறாரு, குரு சொன்ன அந்த பூஜை வழிபாட்டு முறைகள் நம்ம இப்படிலாம் கடைபிடிக்கணும் அப்படின்னு. வீட்டில் கடைபிடிக்க வேண்டிய தர்மங்களையும் ஆச்சாரங்களையும் சொல்கிறார். எல்லோரும் வீட்டில் சந்தனம், நெய், மான்தோல் வைத்து கொண்டு மூன்று வேளைகளிலும் மான்தோல் மேல் அமர்ந்து பூஜை செய்ய வேண்டும். இப்போ வீட்டில் வந்து சந்தனம், நெய் இதெல்லாம் நம்ம வீட்டில் வந்து வைத்து சாமி கும்பிடலாம். ஆனால் வந்து மான்தோல் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலகட்டத்திற்கு, அதாவது மான்தோல்னு எதற்காக குறிப்பிட்றாங்க அப்படின்னா, ஒரு சுத்தமான இடத்துல உட்காந்து சாமி கும்பிடணும் அப்படிங்கிறதுக்காக. நம்ம வீட்டில் பூஜை அறை இருந்துச்சுன்னா நம்ம அங்கே உட்காந்து சாமி கும்பிடலாம். பூஜை அறை இல்லை அப்படின்னா நம்ம எங்கே உட்காந்து சாமி கும்பிட்றோமோ அந்த இடம் வந்து சுத்தமாக இருக்கணும். முடிந்தால் நம்ம அந்த பூஜை செய்வதற்காக, இப்போ அந்த தியானம் பண்ணுவதற்காகன்னு சொல்லிட்டு தனியாக மேட்லாம் கூட விற்கிறாங்க. முடிஞ்சால் அதை வாங்கி வச்சுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் தனியாக ஒரு துணி அதுக்குன்னே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க சுத்தமாக. அந்த துணி வந்து அதற்கு மட்டும்தான், அதை வந்து விரித்து நீங்கள் அது மேலே உட்காரலாம். எதுவுமே இல்லைன்னா கூட நீங்கள் உட்கார்ற இடத்த சுத்தமாக கூட்டி தொடச்சி சுத்தமாக அந்த இடத்துல உட்காந்து நீங்கள் வந்து பூஜை செய்யலாம். அதான் சொல்கிறாங்க. அடுத்ததாக மனிதனாக பிறப்பதே அரிது. அப்படி பிறந்தும் கடவுள் பூஜை ஒரு நாளாவது ஒரு வேளையாவது, அதாவது ஒரு நாளில் ஒரு வேளையாவது பூஜை செய்யணும். மனிதனாக பிறப்பதே மிகவும் அரிது. அப்படி பிறந்தும் கடவுள் பூஜையை ஒருவன் ஒரு வேளையாவது செய்யாவிடில் அவன் நரகம் செல்வான். எல்லாவற்றிற்கும் குருவின் பூஜை மிக சிறந்தது. நம்ம எந்த தெய்வத்தை பூஜை செய்ய ஆரம்பித்தாலும் முன்னாடி நம்ம வந்து குருவிற்கு பூஜை செய்யணும். கடவுளுக்கு பூஜை செய்கிறோமோ இல்லையோ, குருவிற்கான பூஜை மிகவும் சிறந்தது. அதனால் மும்மூர்த்திகள் சந்தோஷம் அடைவார்கள். நம்ம குருவுக்கு பூஜை செய்தாலே மும்மூர்த்திகள், அதாவது பிரம்மா, விஷ்ணு, சிவபெருமான், இவங்க மூணு பேருமே வந்து சந்தோஷம் அடைவாங்க. ஆனால் கலியுகத்தில் மனிதர்களுக்கு குரு பகவான் என்ற எண்ணம் ஏற்படுவது கடினம். அதனால் அப்படி இருந்தாலும் கூட கலியுகத்தில் வந்து குரு தான் வந்து கடவுள் அப்படிங்கிற எண்ணம் ஏற்படுவது கடினம். நம்மளே கூட கேள்விப்பட்டிருப்போம், ஏன் எவ்வளோ கடவுள் இருக்காங்க, அப்படி இருக்கும்போது நம்ம எதுக்கு ஒரு மனிதனை போய் நம்ம போய் சாமி கும்பிட்டுட்ருக்கோமே, சாய்பாபாங்கிற ஒரு பக்கிரியை போய் சாமி கும்பிட்டுட்ருக்காங்க, அவர் முஸ்லீமான்னு தெரில, இந்துவான்னு தெரில, இந்த மாதிரிலாம் ஒரு சில பேர் தப்பாக பேசுகிறாங்க அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க. அதான் கலியுகத்தில் இந்த மாதிரியான எண்ணங்கள் வருவது இயல்பு தான். அதையும் சுவாமிகளே சொல்கிறாரு. ஆதலால் புத்தி குறைவானவர்களை காக்க பகவான் சால கிராமம் பானலிங்க ரூபங்களை கொடுத்து அவரை பூஜித்தால் எல்லா பாவங்களும் நீங்கிவிடும். புத்தி குறைவானவர்களை காக்க பகவான் சால கிராமம் பானலிங்க ரூபங்களை கொடுத்து அவற்றை பூஜித்தால் எல்லா பாவங்களும் சரியாகிவிடும். பசு, பிராமணர், நெருப்பு, நீர், சூரியன் ஆகியவையும் பகவானைப் போல் பாவித்து பூஜை செய்யலாம். எல்லாவற்றிலும் மனதில் பூஜிப்பது மேலானது. எல்லாவற்றை காட்டிலும் மனதில் பூஜை செய்வது ரொம்ப ரொம்ப சிறந்தது. இந்த மாதிரி பொருட்கள்லாம் வைத்து சாமி கும்பிட்றத விட நம்ம மனப்பூர்வமாக ஆத்மாத்மா பூஜை செய்வது தான் மிகவும் சிறந்தது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்ததாக நடுத்தரமானவர்களுக்கு மண்டலத்தின் பூஜையும் கீழ்த்தரமானவர்களுக்கு மூர்த்தி பூஜையும் நல்லது. அதாவது நடுத்தரமானவர்களுக்கு அப்படின்னா வந்து கொஞ்சம் அந்த ஆன்மீகத்தில் கொஞ்சம் முன்னேறி, அதாவது கொஞ்சம் நாளாக நான் அதெல்லாம் கடைபிடித்து வந்துட்டுருக்கேன், நான் அடுத்த லெவலுக்கு போகிறவங்க. கீழ்த்தரமானவங்கன்னா எதுவும் தாழ்ந்து போனவங்கன்னு கிடையாது, ஆரம்ப நிலையில் இருக்கவங்க. ஆரம்ப நிலையில் இருக்கவங்க சிலை வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. ஏன்னா அவங்களோட மனதை ஒருநிலைப்படுத்துவதற்கு அந்த ஒரு உருவம் வந்து தேவைப்படுகிறது. அதனால் மூர்த்தி வழிபாடு, அதை தான் கீழ்த்தரமானவர்களுக்கு மூர்த்தி வழிபாடு நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதாவது பக்தி, அதாவது அந்த ஆன்மீக பாதையில் ஆரம்ப நிலையில் இருக்கவங்க ஒரு சிலையை வைத்து கடவுளோட ரூபத்தை மனதில் வந்து கொண்டுட்டு வரலாம். அதாவது கடவுளுக்கு ஒரு உருவம் கொடுத்து வழிபடலாம். மனையின் மேல் உட்கார்ந்து சிரத்தையுடன் சங்கல்பம் சொல்லி பிராணாயாமம் செய்து பூஜை செய்யும் பொருள் பொருட்களை தயாராக பூஜை செய்யும் பொருட்களை தயாராக வைத்து கொண்டு அவைகளின் மேல் நீரை தெளிக்க வேண்டும். பின்பு எதிரில் ஒரு மேடையின் மேல் நீரை தெளிக்க வேண்டும். பின்பு மேடையின் மேல் நம் விருப்ப தேவதையின் விக்கிரகத்தை வைத்து அதற்கு வலதுபுறம் சங்கு, இடதுபுறம் மணி வைத்து கடவுள் விக்கிரகத்தை சுத்தமான துணியினால் துடைத்து பால், தயிர், சந்தனம், தேன், நெய் முதலிய பொருட்களுடன் அபிஷேகம் செய்து சந்தனம், குங்குமம் வைத்து விளக்கை ஏற்ற வேண்டும். முதலில் விநாயகரை பூஜித்து குருவை நினைத்து பிறகு பீடத்தையும் துவார பாலகர்களையும் பூஜிக்க வேண்டும். பிறகு விருப்ப தேவதையை மனதில் நினைத்து அவரை நம் எதிரிலுள்ள விக்கிரகத்துக்குள் வரவேற்க வேண்டும். அந்த கடவுளை நம் எதிரிலிருந்து நம் பூஜையை ஏற்றுக்கொள்வார் என்று நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். வெள்ளை நிற பூக்கள் பூஜைக்கு மேலானவை. மஞ்சள், சிகப்பு நிற பூக்கள் நடுத்தரமானவை. மற்ற நிற பூக்கள் நல்லதல்ல. எருகம்பூ விஷ்ணு பூஜைக்கு உகந்தது அல்ல. கணபதியை துளசியுடன், அம்மனை புல்லுடன் பூஜை செய்ய கூடாது. பகவான் பாதங்களில் பூக்களை வைத்து வலம் வந்து கீழே விழுந்து கும்பிட வேண்டும். பெற்றோர்கள், பெரியோர்கள், பூஜை செய்யக்கூடியவர்களின் பாதங்களை வணங்க வேண்டும். குருவை பார்த்தால் அவரின் வலது பாதத்தை நாம் வலது கையாலும் இடது பாதத்தை இடது கையாலும் தொட்டு சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்க வேண்டும். பிறகு குருவின் முழங்காலிலிருந்து பாதங்கள் வரை தடவி விட வேண்டும். தாய், தகப்பன், வளர்ப்பவர், பயத்தை போக்குபவர், உணவு அளிப்பவர், மாற்றான் தாய், புரோகிதர், அண்ணன்மார்கள், பெற்றோர்களின் சகோதரர்கள், ஞானம் மிகுந்த முதியவர்கள் இவர்களெல்லாம் குருவுக்கு சமமானவர்கள். ஆகையால் இவர்களையும் வணங்க வேண்டும். அறிவு இல்லாதவர்கள், தன்னை விட வயது குறைந்தவர்கள், பூஜைக்கு வேண்டிய பொருட்களை கொண்டு வருபவர்கள், ஹோமம் செய்பவர்கள், பணக்கர்வம் கொண்டவர்கள், கோபம் கொள்பவர்கள், மூர்க்கர்கள், பிணம் இவர்களை வணங்கக்கூடாது.
ஒரு கையினால் வணக்கம் சொல்லக்கூடாது. சம்சாரிகளின் வீடுகளில் அரைக்கு மேல் உலக்கை, கத்தி, இடிக்கும் கட்டை, நீர், நெருப்பு, துடைப்பம் இவைகளை உபயோகிப்பதால் ஏற்படும் பாவத்தை போக்க வைசிய தேவம் செய்ய வேண்டும். வைசிய தேவம் என்றால் வைசிய தேவம் என்றால் சமைத்த உணவை தேவதைகளுக்கு, முன்னோர்களுக்கு, ஐந்து பூதங்களுக்கு, ரிஷிகளுக்கு, விருந்தினருக்கு சமர்ப்பணம் செய்து மீதமுள்ள ஆகாரத்தை யக்ஞசேகமாக, அதாவது மீதமுள்ள உணவை மட்டும் உண்ண வேண்டும், உட்கொள்ள வேண்டும். அதிதிகளின், அதாவது விருந்தினரின் குலம் கோத்திரம் பார்க்காமல் வந்தவர்கள் கடவுளின் ரூபமாக நினைத்து உணவு இட வேண்டும். அப்படி இந்த அதிதிகளுக்கு அளிக்கும் ஒரு பிடி சாதம் பெரிய மலை போன்றது. அப்படி வந்தவர்களை விட்டு சாப்பிட்டால் அடுத்த பிறவியில் நாய் கழுதையாக பிறப்பார்கள். சாப்பாட்டை பரிமாறும்போது வேறுபாடு செய்தால் அது மகா பாகம் பாவமாகும். உணவு இடும் இடத்தை தண்ணீரினால் சுத்தம் செய்து கோலங்கள் போட்டு தேவதைகளை வரவேற்று இலை போட்டு பரிமாற வேண்டும். முதலில் வலது பக்கம் சித்திரகுப்தனுக்கு பலியாக சிறிது உணவை வைத்துவிட்டு பிறகு சாப்பிட வேண்டும். சாப்பிடுகிற சைதன்யம் சாப்பிடும் உணவு கடவுளின் ரூபமென்ற நினைப்புடன் சாப்பிட வேண்டும். நாய் தர்மத்தை கடைபிடிக்காதவன் இவர்களை பார்த்து கொண்டு சாப்பிடக்கூடாது. சாப்பிட்ட பிறகு அகத்திய மகரிஷியை, கும்பகர்ணனை நினைத்தால் ஜீரண சக்தி பெருகும். மாலையில் புராணங்கள், நல்லதொரு புத்தகங்களிலிருந்து பெரியோர்களின் சொற்பொழிவு கேட்க வேண்டும். இரவில் சிறிதளவு சாப்பிட்டு சிறிது நேரம் நல்ல புத்தகங்களை படித்து அன்றைக்கு செய்த நல்ல காரியங்களை கடவுளின் அருளால் நடந்தவை என்று எண்ணி கடவுளை வணங்க வேண்டும். வடக்கு புறம் தலை வைத்து தூங்கக்கூடாது. மீதி திக்குகளில் தலை வைத்து தூங்கலாம். இன்றையிலிருந்து நீ இந்த தர்மங்களை கடைபிடித்து வாழ்வாய். அவசர நேரத்தில் பிறரின் வீட்டில் உணவு உட்கொள்ளக்கூடாது. உன் ஆச்சாரத்தை கடைபிடி. ஆச்சாரத்தை கடைபிடிப்பவர்களின் இல்லத்தில் தரித்திரம் இருக்காது. இவர்களின் பிள்ளைகள் பேரன்களுடன் சுகமாக வாழ்வார்கள் என்று உபதேசம் செய்தார். ஸ்ரீ குரு கூறியதை கேட்ட அந்த பிராமண தம்பதியினர் தம்பதியினர் ஸ்ரீ குருவை வணங்கி சென்றார்கள்.
இன்றைக்கி பாகம் ஐம்பத்தி நாலு நம்ம வந்து கேட்டு பிடிச்சோம். எப்படிலாம் நம்ம வந்து ஆச்சாரியத்தை வந்து கடைபிடிக்கணும், வீட்டில் வந்து எப்படிலாம் சாமி கும்பிடணும், எல்லாமே நல்லபடியாக தெரிஞ்சுக்கிட்டோம். நாளைய பதிவில் சந்திக்கலாம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.